ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாவங்களை தீர்க்கும் இந்த மாசி மாத சிறப்பு வழிபாடுகள் என்னென்ன என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். மாசி மாத ரத சப்தமி நாட்களில் 7 எருக்க நிலைகளை எடுத்து வந்து ஆண்கள் 7 இலைகளிலும் விபூதி வைத்து அதில் ஒன்றை தலையிலும் 2 கைகளிலும் வைத்து ஒரு செம்பு தண்ணீரை தலையில் ஊற்ற வேண்டும். ஆண்களுக்கு விபூதி என்றால் பெண்கள் மஞ்சளை வைத்து குளிக்க வேண்டும். இப்படி செய்தால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். அதே நாளில் சூரியன் உதிக்கும் முன்பு எருக்க நிலைகளை வைத்து குளித்து பின்னர் பித்தளை தட்டில் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி வைத்திருக்க வேண்டும். வாசனை உள்ள பூக்கள் ஒரு செம்பு தண்ணீர் எடுத்துக்கொண்டு நம் மீது சூரிய ஒளி படும்போது அகல் விளக்கு ஏற்றி சூரியனை பார்த்தபடி தீபம் காட்ட வேண்டும். பின்னர் பூக்களை சூரியனை நோக்கி தூவ வேண்டும். இவ்வாறு செய்தால் நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். பின்னர் அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று நவகிரக பூஜை செய்ய வேண்டும். அங்கு வரும் பக்தர்களுக்கு கோதுமையினால் தயாரிக்கப்பட்ட இனிப்பு பிரசாதத்தை வழங்கலாம். சூரிய பகவானை பார்த்து துளசி செடி வைத்திருந்தால் அதற்கு தண்ணீர் ஊற்றலாம். பிறகு காயத்ரி மந்திரம் தெரிவித்து அதனை 108 முறை சுற்றி சூரிய பகவானை நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். அப்போது சூரிய கதிர்கள் நம் மீது படும்போது நமது பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நம் பாவங்கள் அனைத்தும் தீர்ந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையலாம்.